அகில இந்திய தமிழ்ச் சங்க ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து இந்த விழாவினை தலைமையேற்று தருமாறு தமிழ் திரு தமிழரசு அண்ணா அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். மேலாண் சட்டமன்ற ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள தமிழ் திரு விடியல் குகன் என்ற கு கருணாநிதி அவர்கள், மேனாள் மாவட்ட நீதிபதி நாமக்கல் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். தமிழ் திரு ராசி சரவணன் அண்ணன் அவர்கள், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தாமரை பூவண்ணன், கவிமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன் அவர்கள், ஆசிரியர் செங்கரும்பு திங்கள் இதழ் சென்னை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஆமாம்மா. அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் வாமுரா ரவி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். தமிழ் திரு அன்புவழி ச அசோகன் ஐயா அவர்கள், அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் அறங்காவலர் துணைத் தலைவர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். முனைவர் கி லட்சுமணகுமார் அவர்கள், ஆன்மீக குழு தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தலையிடலாம், இன்னும் கொஞ்சம் தலையிடலாமா? ஆமாம், ஒரு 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 செட் அப்படின்னு. அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இணை செயலாளர் முனைவர் சி கந்தசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மருத்துவர் சு பாரி, மருத்துவக்குழு தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சரி சரி, கரெக்டாக. அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த வரவேற்புரையை ஆற்ற அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் சேலம் கவிஞர் சேலம் சுரதா வாமுரா ரவி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
அதற்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்து பாட செல்வி ரா அனுபாரதி, 8ஆம் வகுப்பு, வேலம்மாள் போதி கேம்பஸ், சேலம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நறுந் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. ஒவ்வொரு முறையும் மிக சிறப்பாக தமிழ்தாய் வாழ்த்து நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் பாடும் திரு செல்வி ரா அனுபாரதி அவர்களுக்கு நன்றி. வரவேற்புரையாற்ற வாமுரா ரவி அவர்களை வருக வருக வரவேற்கிறேன்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கம் கடந்த ஓராண்டுக்கு முன்பாக சேலம் மாநகரிலே தொடங்கப்பட்டு அதிரடி நடவடிக்கையாக மாதம் ஒரு நிகழ்ச்சி என்ற முறையிலே கிட்டத்தட்ட 13 நிகழ்ச்சிகளை மிக வெற்றிகரமாக நடத்தி முடித்து தன்னுடைய இரண்டாம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிருக்கின்றது. உங்களுடைய பேரன்பிலும் ஆதரவினாலும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் பள்ளி மாணவ மாணவிகளை வாழ்த்தும் பொருட்டும் அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையிலும் கவிதை நூல்களை வெளியிட வேண்டும் என்ற எண்ணத்திலும் மேன்மைமிகு பெரியோர்களுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், அவர்களுடைய உரையை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காகவும் தமிழகத்திலே சேலம் மட்டுமன்றி சென்னை, புதுவை, கோயம்புத்தூர் ஆகிய நகர்களிலிருந்தும் சான்றோர் பெருமக்களை வரவழைத்து இந்த விழாவை மிக திறம்பட நடத்தி கொண்டிருப்பதை உற்சாகத்தோடு உங்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் புரவலராக இருந்து எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஓமலூர் சட்டமன்றத்தின் மேனாள் உறுப்பினர் மதிப்பிற்குரிய தலைவர் தமிழரசு ஐயா அவர்களே, இந்த விழாவை சிறப்பிக்கும் பொருட்டு சென்னையிலிருந்து வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய கவிமாமணி தாமரை பூவண்ணன் ஐயா அவர்களே மற்றும் மேனாள் நீதியரசர் அவர்களே, நிலாவிற்கு வந்திருக்கின்ற புரவலர் மற்றும் சேலத்தின் புலவர் ஐயா ப. ராமன் அவர்களே, பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.